போய் நிறுத்திக்கங்க.
பார்த்துட்டு வந்துட்டோம். சாலை போட்டால் தான் இதெல்லாம் வாங்க முடியும். நாங்கள் போடுறோம். எங்கள் இடத்துல நாங்கள் பணம் கொடுத்து வாங்கியாச்சு.
இது வீதியுமா? வீதிங்கிறாரு, வீதியில தான் வருதுங்கிறாரு, வீதியில தான் வருதுங்கிறாரு.
இது வீதியில் இல்லையே, பார்த்துட்டு போயிட்டாரு. அப்போ வீதிக்கெல்லாம் எதுவும் இல்லை, நாங்கள் பாட்டு போயாச்சு.
ஆனா அவர் கிளாரிபிகேஷன் சொல்றாரு. அதுக்கு மேல உன் விருப்பம் சொல்லிட்டு போறேன்.
ஆ ஆ சரி, அவர் வரட்டும், பார்த்துக்குறோம்.
அப்புறம் அதுக்கு மேல போலீஸ் வந்து கேஸ் கொடுத்து அதை எதிர்ப்பு வீடியோ லெவலுக்கு போனால் கேஸ் போகும்.
ஆ சரி சரி, நான் அதை ஒன்றும் பார்த்துக்கலாம்.
அப்புறம் அது நீங்க தான் பார்த்துக்கணும். சரி.
வீட்டுக்காரர் வந்து வேலை செய்ய ராஜேந்திரன்.
ஆ சொல்லிட்டு போயிட்டாரு அவங்க வீட்டுக்காரர் வந்து.
நான் எனதில்லை வீடு.
சரி.
ராஜேந்திரன் அவர் வீடு வேலை செய்ய சொன்னார். பட் அவர் வர சொல்ல பேசிக்காரு.
சாலையை போட்டாலும் நீ சாலை போட்டாலும் ரசீதெல்லாம் தர முடியாது. இதுக்கெல்லாம் இப்பயே சொல்லிடுறேன்.
அவரை கேட்டுக்காங்க.
எதா இருந்தாலும் தர முடியாதுன்னு நான் சொல்லுவேன்.
அது அவங்க சொல்லுவாங்க.
ஏன்னா பிரச்சனை இருக்கும்போது எதுவும் தர மாட்டாங்க. நீ சாலை போட்டாலும் தர மாட்டாங்க. கிளாரிபிகேஷன் வரும்போது நாளைக்கு எடுத்து போட சொல்ல எடுத்து போட வேண்டிய சூழ்நிலை வந்தால் எடுத்தாகணும். இப்பயே சொல்லிடுறேன். பிரச்சனை பெருசா இருக்கும்போது பார்த்துட்டு செய்யுங்க.
சார், ராஜேந்திரன் வேலை செய்ய சொல்லிக்கிறார் சார்.
அவரு சொன்னதான் நான் சொல்றேன்.
போட்டோ எடுத்தா மட்டும்
நீ விஓவை கேட்டுக்க, விஓ கேட்டுக்க.
எத்தனை வேணாலும் போட்டோ
இடத்த பத்தி நான் சொல்றது சொல்லிட்டேன். விஓ பேசிக்க.
நீ எத்தனை வீடு கட்டுறா கட்டிக்கிட்டு பா, என்னன்னா பண்ணிக்கிட்டு பா. என்ன அப்புறம் அப்புறம் என்ன பேச
நீ பேசக்கூடாது, அவங்க தான் கேட்கறாங்களா?
அவர் எதுக்கு வீடு எடுக்கிறாரு?
நீ எதுக்கு
நீங்க சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
எடுத்தாதான்.
நீங்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன். அவர் வீடியோ எடுத்தா அவர் சொல்லக்கூடாது.
அது வரைக்கும் உங்க இடம் அந்த பக்கம்.
ஆமாங்க,
அந்த பக்கம்.
அந்த பக்கம் எங்க இடம் தாங்க.
வாங்கிட்டோம்.
பழைய வீட்டுல இருந்து எங்களுக்கு இதா இருந்தாங்க நெட்டா. 100 வருஷம் நாங்க பழகிட்டு இருக்கிறோம். ஆசிரியர் கூட 100 வருஷம் நாங்க பழகிட்டு இருக்கிறோம்.
காலி நேரத்துக்கு பேசிட்டு இருக்கிறாங்க.
போட்டோ கூட எடுத்துக்க, போய் சொல்லு.
உங்களுக்கு அதுக்கு என்ன இருக்கு?
சரி, ரோடு
இவங்க எதுக்கு போட்டோ எடுக்கிறாங்க? என்ன அதை என்ன சொல்லுங்க. இவருக்கு என்னங்க இருக்குது?
நீங்க வந்து கேட்டீங்க.
அவர் வீடு இங்க இருக்குது, இங்க இருந்து ரோடு இல்ல.
இப்படித்தானே வந்துச்சு ஃபர்ஸ்ட் வந்தது.
இல்ல இல்ல, இவர் எதுக்கு எனக்கு போட்டோ எடுக்கிறாரு?
ஏன் வீடு?
என் வீடு என்ன மாதிரி போட்டோ எடுக்கிற? உன் வீடு போட்டோ என்ன எடுக்கிற?
என் வீடு, என் வீட்டுக்கு யாராவது அடப்பா.
அதுக்கு தானே பாக்குறப்ப.
அதுக்கு தானே பாக்குறேன், அதுக்கு தானே வாயில போட்டேன், அதுக்கு தானே வந்தா பிறந்தது.
சும்மா இப்ப பேசக்கூடாதுன்னு சொல்ற. அவங்க பேச
சார், நீங்க என்ன சொல்லி நான் கேக்குறேன்.
சரி விட்டுருங்க. நீங்க வேலை செய்ய வேண்டாம்.
நான் செய்யலைங்க சார்.
கேட்டு வந்து செய்யணும்.
நான் செய்யலைங்க சார்.
முன்சீப்பை கேட்டு வந்து செய்யுங்க.
செய்யுங்க.
அவ்வளவுதான். அது வரைக்கும் அது அமைதியா இருங்க. முன்சீப் என்ன சொல்றாரோ அது பிரகாரம் செஞ்சுக்கங்க.
சரி.
சரி ரைட், அவ்வளவுதான். வேலை எதுவும் செய்யாதீங்க. அப்படி மீறி செஞ்சாதான் வீடியோ கண்ட்ரோலுக்கு போகும். அப்புறம் பிரச்சனை தான் ஆகும் சொல்லிட்டேன்.
நான் செஞ்சுக்கிறேன் சார். என்ன அவங்க எடுக்க சொன்னா நான் எடுத்து போறேன்.
சரி.
அவங்க வந்து எல்லாம் பிரிச்சு எடுத்தாலும் நாங்க
அவங்க எடுக்க சொல்லிட்டாங்க ரமேஷ், அவங்க எடுக்க சொல்லிட்டாங்க. நாங்கள் அதான் கேட்டு வந்தேன், எடுக்க சொல்லிட்டாங்க. பார்த்து நீ கேட்டுக்க நீ. ஆமாம், மீறி செஞ்சாங்கன்னா அப்புறம் நீ தான் பார்ப்ப. எல்லாம் லைவ் தான் போய்ட்டுருக்கு. சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பெரியகொண்டாரம் கிராமத்தில் விஓ அவர்கள் சொல்லிட்டு போயிருக்க, போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்க, திரும்ப திரும்ப வேலை செய்கிறாங்க.